என்ற ஒரு கேள்வி அடிப்படையில் நம்ம என்ன செய்ய இருக்கிறோம், நம்ம தியானிக்க இருக்கிறோம். மார்க்க பிரிவுகள் ஏன் அப்படிங்கிற தலைப்பின் கீழாக நாம் தியானிக்க இருக்கிறோம். நாம் யாவரும் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்தமான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மார்க்க பிரிவுகள் ஏன் என்கிற கேள்விக்கான பதிலை இந்த நாளிலே நாங்கள் கண்டு கொள்ள இருக்கிறோம். மீதமான திருச்சபை இந்த மார்க்க பிரிவுகளிலே எந்த நிலை வகிக்கிறது என்பதையும் நாங்கள் தியானிக்க இருக்கிறோம். தியானிக்க இருக்கிற வேத சத்தியத்தை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாய் புண்ணியநாதர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என்னைக்காவது கிறிஸ்தவ மார்க்கம் அப்படின்னு சொல்கிறோமே, அதுக்கு கீழே நிறைய பிரிவுகள், ஏன் இவ்வளவு பிரிவுகள் அப்படின்னு என்னைக்காவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? வேதாகமத்தில் நம்ம பார்க்குறோம், இறைவன் ஒருவரே, இறைவன் ஒருவரே, அவர் கொடுத்திருக்கிற வேதாகமம் ஒன்று, பரிசுத்த வேதாகமம், விசுவாசம் ஒன்று, ஞானஸ்நானம் ஒன்று. ஆனால் கிறிஸ்தவ மார்க்கத்தில் இதே வேதாகமத்தை பின்பற்றுகிற கிறிஸ்தவர்கள் தான். ஆனால் அநேக மார்க்க பிரிவுகள். ஏன் இந்த மார்க்க பிரிவுகள்? இன்னைக்கு மற்றவங்களுடைய நிலைப்பாடு என்ன என்பது நமக்கு அவ்வளவு முக்கியத்துவம் அல்ல. கிறிஸ்துவை குறித்தும் நம்மளுடைய விசுவாசத்தை குறித்தும் நம்மளுடைய மூல உபதேசங்களை குறித்தும் மீதமான திருச்சபையாகிய நீங்களும் நானும் நன்றாக அறிந்திருக்க வேண்டும். நமக்கு 28 மூல உபதேசங்கள் வேதாகமத்திலிருந்து மீதமான திருச்சபைக்கு 28 மூல உபதேசங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவைகளாம் நாம் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அப்போ தான் ஏன் இவ்வளவு மார்க்க பிரிவுகள், இதில் எது உண்மையான ஒரு பிரிவு, இதில் நம்மளுடைய நிலை என்ன என்பதையெல்லாம் நாம் என்ன செய்ய முடியும், அறிந்து கொள்ள முடியும். அப்போஸ்தலனாகிய பவுலும் பேதுருவும் அதை அறிந்திருந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. 2 தீமோத்தேயு முதலாவது அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் யாரை தொழுது கொள்கிறாரு, எதற்காக தொழுது கொள்கிறாரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் அவருக்கு இல்லாமல் இருந்துச்சாம். 1 தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் 12வது வசனத்தை எடுத்தவர்கள் வாசிங்க. 1 தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் 12வது வசனம்.
என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்று எண்ணி இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தினதால் அவரை ஸ்தோத்திரிக்கிறேன்.
2 தீமோத்தேயு முதலாவது அதிகாரம் 12வது வசனம்.
அதினிமித்தம் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன். ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை. ஏனென்றால்
அவர் சொல்றாரு, அதிநிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன், ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை, ஏனென்றால் நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன்.
நான் இன்னார்
அவர் சொல்றாரு, நான் யாரை விசுவாசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் யாரு அப்படின்னு சொல்லி நான் நல்லா அறிவேன். தொடர்ந்து வாசிங்க.
நான் அவரிடத்தில்
நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்தும் இருக்கிறேன்.
அவர்
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, பவுலுக்கு தெரியும் நான் யாரை விசுவாசிக்கிறேன், நான் யாரை தொழுது கொள்கிறேன், அவரால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது எல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுல் அறிந்திருந்தார். அவர் இயேசுவை பின்பற்றினார். கிறிஸ்துவுக்கென்று நம்மளை முழுவதுமாக அர்ப்பணித்திருக்கிறோம் என்று சொல்லுகிற தேவனுடைய பிள்ளைகள், அவங்களுக்கு இந்த மார்க்க பிரிவுகளை குறித்ததான கேள்வி என்ன செய்யக்கூடாது, புரியா புதிராக இருக்கக்கூடாது. அவங்களுக்கு அது நல்லா புரிந்திருக்க வேண்டும். சாத்தானுடைய ஒரு பெரிய தந்திரம் என்ன அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி நிறைய பேரை எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா, எல்லாம் பைபிள் தானே, நீங்கள் சனிக்கிழமை ஆராதனை நடத்துகிறீங்க, நாங்கள் என்ன செய்கிறோம், ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை நடத்துகிறோம், இதில் என்ன இருக்குது, உங்களுக்கு சனிக்கிழமை ஓய்வு நாள், எங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாள் அப்படின்னு ரொம்ப சாதாரணமாக என்ன செய்கிறாங்க இன்றைக்கி பேசுகிறாங்க. ஏன் இவ்வளவு பிரிவினைகள் அப்படின்னா, இன்றைக்கி சாத்தான் உண்மையான சத்தியத்தை, மீதமான திருச்சபையை நாம் அடையாளம் கண்டு கொள்ளக்கூடாது என்பதற்காக அவர் என்ன செய்கிறான், இப்படி தந்திரமான நிறைய காரியங்களை அவன் என்ன செய்கிறான், கொண்டு வருகிறான். ஏன் இவ்வளவு பிரிவுகள் அப்படின்னு சொன்னால், தேவனுடைய பிள்ளைங்க மீதமான திருச்சபையுடைய சத்தியத்தையும் கோட்பாடுகளையும் சரியாக புரிந்து கொள்ளலை அப்படின்னா, தீர்க்க தரிசனங்களை அறிந்து கொள்ளலை அப்படின்னா, தேவனுடைய வழிநடத்துதலை நீங்கள் உணர்ந்து கொள்ளலை அப்படின்னா, உண்மையான சபை எது என்பதையே நம்ம என்ன செஞ்சிருவோம், தொலைத்திருவோம். அதுதான் சாத்தானுக்கு வேணும். அதனால தான் இவ்வளவு பிரிவினைகள். அப்படி ஆனாலும் இந்த பூமியில் கிறிஸ்துவுக்கென்று ஒரு சபை உண்டா அப்படின்னு சொன்னால் நிச்சயமாகவே உண்டு. மத்தேயு 16வது அதிகாரம் 18வது வசனத்தில் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. மத்தேயு 16வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிங்க. மத்தேயு 16வது அதிகாரம் 18வது வசனம்.
மேலும் நான் உனக்கு சொல்கிறேன்,
மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன்,
நீ பேதுருவாய் இருக்கிறாய்,
நீ பேதுருவாய் இருக்கிறாய்.
இந்த கல்லின் மேல் என் சபை கட்டுவேன்.
அவர் சொல்றாரு, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் அப்படின்னு அவர் சொல்றார். இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன். அப்போ கிறிஸ்தவ சபை எந்த கல்லின் மேல் கட்டப்பட்டிருக்கிறது? கிறிஸ்தவ சபை எந்த கல்லின் மேல் கட்டப்பட்டிருக்கிறது? நமக்கு இப்போ தூத்துக்குடி 7ஆம் நாள் அட்வந்து திருச்சபை அநேக ஆண்டுகளாக 90 ஆண்டுகளுக்கும் பழமையான ஒரு திருச்சபை. இந்த திருச்சபை எதனால் கட்டப்பட்டிருக்கிறது அப்படியானால், இது நல்ல ஸ்ட்ராங்கான கல்லை கொண்டு கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுகிற ஒரு காரியம் அல்ல. இந்த சபை கிறிஸ்து என்கிற கற்பாறையின் மேல் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? கட்டப்பட்டிருக்கிறது. தேவனுடைய திருச்சபை கிறிஸ்து என்கிற கற்பாறையின் மேல் அது கட்டப்பட்டதாக இருக்கிறது. எபேசியர் 2வது அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து 22வது வசனம் வரைக்கும் நம்ம படித்து பார்க்கும்போது சபையின் மூளைக்கல் இயேசு என்று வேதம் சொல்கிறது. 19வது வசனத்திலிருந்து வாசிங்களேன். எபேசியர் 2வது அதிகாரம், எபேசியர் 2வது அதிகாரம் 19வது வசனத்திலிருந்து யாராவது ஒருவர் வாசிங்க.
ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும்
ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும்
பரதேசிகளுமாயிராமல்
பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும்.
பரிசுத்தவான்களோடு ஒரே நகர தேவனுடைய
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டுடைய சமூகத்தில் நல்ல ஒரு சத்தியத்தை நம்ம படிக்கிறோம். ஏன் மார்க்க பிரிவுகள் அப்படிங்கிற சத்தியத்துக்கு கீழாக தேவனுடைய திருச்சபை கிறிஸ்து என்கிற கற்பாறையின் மேல் கட்டப்படுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம படித்தோம். இங்கே சொல்லுகிறது, நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாய் இராமல் பரிசுத்தவான்களுடைய ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து. நம்ம எல்லாரும் ஒரே நகரத்தார். தேவனுடைய திருச்சபையில் கட்டப்பட்டிருக்கிற தேவனுடைய விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொருவரும் யாராக இருந்தாலும் சரி, படித்தவராக இருந்தாலும் சரி, அல்லது நல்ல பணக்காரராக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், சிறுவர்களாக இருந்தாலும், வாலிபர்களாக இருந்தாலும், பெரியவங்களாக இருந்தாலும், எல்லாரும் ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து. 20வது வசனத்தை வாசிங்க.
அப்போஸ்தலர், தீர்க்கதரிசிகள்
அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகள் என்பவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள்.
கட்டப்பட்டவர்களாய்
நம்ம எப்படி கட்டப்பட்டிருக்கிறோம் அப்படின்னா, ஆதி அப்போஸ்தலருடைய அந்த சபைகளை நாம் படிக்கும்போது அந்த அப்போஸ்தலர்கள், அந்த தீர்க்கதரிசிகள் அவர்களுடைய உபதேசத்தில் அவருடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாய் இருக்கிறார். அப்போஸ்தலருடைய உபதேசமாக இருந்தாலும் சரி, தீர்க்கதரிசிகளாக இருந்தாலும், அது எல்லாத்துக்கும் அந்த திருச்சபைக்கு யார் மூளைக்கல்லாக இருக்கிறாரா? இயேசு கிறிஸ்து மூளைக்கல்லாக இருக்கிறார். ஆண்டுடைய திருச்சபைக்குள்ளாக நாம் நடந்து உள்ள கடந்து வரும்போது இது யாருடைய திருச்சபை அப்படின்னா, இது இயேசு கிறிஸ்து என்கிற கற்பாறையின் மேல் கட்டப்பட்ட திருச்சபை. நம்ம எல்லாரும் ஒரே நகரத்தார், நம்ம எல்லாரும் ஒரே குடும்பம், நம்ம எல்லாரும் தேவனுடைய வீட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. பொதுவாக திருமண காரியங்கள்லாம் கைகூடி வரும்போது மணமகன் வீட்டார், மணமகள் வீட்டார் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? தேவனுடைய திருச்சபை தேவனுடைய வீட்டாருமாயிருந்து என்று வேதம் சொல்கிறது.
22வது வசனத்தில், 21வது வசனத்தில், அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு. தேவனுடைய திருச்சபை ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். விசுவாச பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இணைக்கப்பட்டவர்களாக ஆண்டுடைய சமூகத்தில் என்ன செய்ய வேண்டும்? நாம் காத்திருக்க வேண்டும். மத்தேயுல தான் நம்ம வாசிக்கிறோம். ஆண்டுடைய சமூகத்தில் வந்து பலிபீடத்தில் வந்து உன் காணிக்கையை நீ செலுத்த வரும்போது நம்ம எதுக்கு காணிக்கை கொடுக்குறோம்? ஏசப்பாவுக்கு பண பற்றாக்குறையாக இருக்குது, அதனால் நம்ம கொஞ்சம் பணத்தை கொடுத்து அவரை தாங்குவோம் அப்படின்னா இல்லவே இல்லை. அண்ட சராசரங்களை படைத்த ஆண்டவருக்கு எல்லாமே அவருடையது தான். வெள்ளியும் அவருடையது, பொன்னும் அவருடையது. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ எதுக்கு நம்ம காணிக்கை கொடுக்குறோம்? அது நம்ம ஆண்டவரிடத்துலேருந்து கிடைத்த ஆசீர்வாதத்தில் ஒரு பங்கை நம்ம உண்மையாக இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத காட்டுறதுக்கு ஒரு சின்ன ஒரு இது, அது மூலமாக திருச்சபையும் அந்த ஊழியத்தையும் தாங்கணும் அப்படிங்கிறது தேவனுடைய ஒரு திரு சித்தம். பலிபீடத்தில் நீ உன் காணிக்கையை கொண்டு வந்து வைக்க வரும்போது அங்கேதானே நீ வந்து உன் சகோதரனுக்கு விரோதமாக
பேதுரு உன் சகோதரன் குறைவு
என் பேரில் காணிக்கை வைக்க வர்ற என் பேரில் என் சகோதரனுக்கு ஏதோ ஒரு குறை உண்டு அப்படின்னு நீ கண்ட அப்படின்னா அங்கே தானே என்ன செய், பலிபீடத்தின் மேல் உன் காணிக்கை வைத்துவிட்டு முதல்ல போய் என்ன செய்ய,
வருவாயானால் அங்கே பலிபீடத்தின் மேல் போய் முன்பு உன் சகோதரன் ஒப்புரவாகி
உன் சகோதரனிடத்தில் ஒப்புரவாகு, பின்பு வந்து.
காணிக்கை
அப்படியானால் நம்முடைய காணிக்கை அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால், நம்முடைய தொழுகை அங்கீகரிக்கப்பட வேண்டுமானால், தேவனுடைய திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் இணைக்கப்பட்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. நம்ம எல்லாம் விசுவாச பிள்ளைகள் எல்லாரும் ஒன்றாக இணைக்கப்பட்டு கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்டிருந்தோமானால் கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். தேவனுடைய திருச்சபை ஒவ்வொரு நாளும் என்ன செய்யப்பட வேண்டும்? அன்பு அப்படிங்கிற கயிறுனால கட்டப்பட வேண்டும், இணைக்கப்பட வேண்டும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சபையுடைய மூளைக்கல் இயேசு.
அதான் எபேசியர் 2:19-22 வரைக்கும் நம்ம படித்தோம். இந்த சபையை எப்படி கட்டுறது? சபையில் நிறைய அதாவது மார்க்க பிரிவுகள், கோட்பாடுகளை வைத்துக்கொண்டு நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை, நம்ம சனிக்கிழமை ஒவ்வொரு சபை பேரை சொல்லி அப்படி நிறைய மார்க்க பிரிவுகள் கிறிஸ்தவ மார்க்கத்திலேயே. மீதமான திருச்சபைக்கு உள்ளேயும் நிறைய பிரிவுகள் இருக்கிறது. ஆண்டவர் அதை விரும்புகிறாரா அப்படின்னா அதை விரும்புகிறதே கிடையாது. தேவனுடைய திருச்சபை சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஏன் அப்படின்னா தேவன் அவருடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்த சபை. ஒருவன் தேவனுடைய சபையை கெடுத்தா தேவன் அவனை கெடுப்பார் என்று வேதம் சொல்கிறது. அவ்வளவு முக்கியத்துவமாக ஆண்டவர் சபையை பார்க்கிறார். பெண்களுக்கு குறிப்பாக ஆலோசனை சொல்லும்போது புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? புத்தியுள்ள ஸ்திரீ, நீதிமொழிகள் 14:1 நினைக்கிறேன். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினால் அவைகளை இடித்து போடுகிறாள். என்ன அர்த்தம்? வீடை கட்டுறான்னா புத்தியுள்ள மனைவி அப்படின்னா அவங்களுக்கு கொத்தனார் வேலை தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அர்த்தமா? இல்லை. கட்டுறது அப்படின்னு சொன்னால் அன்பு, அரவணைப்பு, மன்னிப்பு, இரக்க குணம், இப்படி நிறைய பண்புகள் இருக்கிறது. அந்த பண்புகளை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை, கணவன், பிள்ளைங்க, உற்றார் உறவினர்கள் எல்லாரையும் கற்றவங்களா இருக்கணும். யார்? புத்தியுள்ள ஸ்திரீ. சபையுடைய மூளைக்கல் இயேசு. அப்போ சபையும் சபையில் இருக்கக்கூடிய அங்கத்தினர்களாகிய நாம் அனைவரும் புத்தி உள்ளவர்களாக நாம் இருந்தோமானால் நாமும் என்ன செய்ய வேண்டும்? சபையை கட்டுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். மனம் பதறி ஒரு வார்த்தை கூட பேசிடக்கூடாதான். வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆண்டவரிடத்துல கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். உக்ரானத்துவ கணக்கு. நம்ம பேசுகிற வார்த்தைகள் ஒருவரையும் காயப்படுத்தி விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஆண்டுடைய சமூகத்தில் வர வேண்டும். தேவனுடைய திருச்சபை என்பது ஆண்டுடைய பார்வையில் அருமையானது. அது சபையுடைய மூளைக்கல் கிறிஸ்து. 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும்போது சபையுடைய அஸ்திபாரம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 3வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்க. போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. தேவனுடைய மீதமான திருச்சபை இயேசு கிறிஸ்து என்கிற அஸ்திபாரத்தினால போடப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய திருச்சபையும் இயேசு கிறிஸ்து என்கிற அஸ்திபாரத்தினால போடப்பட்டது.
அது என்ன செய்யும்? எந்த தவறான உபதேசம் உள்ளே வந்தாலும் அதெல்லாம் அது என்ன செய்யக்கூடாது, ஏற்றுக்கிடாது. எந்த பிரச்சனையை உள்ளே கொண்டு வந்தாலும் தேவனுடைய திருச்சபையை என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா போடப்பட்ட அஸ்திபாரம் அப்படிப்பட்ட அஸ்திபாரம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சபையுடைய மூளைக்கல் இயேசு, சபையுடைய அஸ்திபாரம் இயேசு. சபைக்குடையது அப்படியே நம்முடைய குடும்பத்திற்கும் என்ன செய்யலாம், அப்படியே அப்ளை பண்ணலாம். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய குடும்பத்துடைய மூளைக்கல் இயேசுவா அப்படிங்கிற கேள்வியை கேளுங்க. ஏன் சபையில் பிரிவு, ஏன் குடும்பத்தில் பிரிவு, மூளைக்கல் இயேசுதானா அப்படிங்கிறத கேளுங்க. ரெண்டாவது, உங்களுடைய குடும்பத்துடைய அஸ்திபாரம் இயேசுதானா? சபையுடைய அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்து. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வெளியில் நிறைய மார்க்க பிரிவுகள் இருக்கலாம். தேவனுடைய திருச்சபையில் எந்த பிரிவும் இருக்கக்கூடாது, எல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவருடைய சித்தமாக இருக்கிறது. அப்படி ஒன்றா இல்லை அப்படின்னா எப்படி ஒன்றா நம்ம பரலோகத்துக்கு போக முடியும்? எப்படி ஒன்றா அந்த பரலோகத்தில் நம்ம இருக்க முடியும்? அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சபையுடைய அஸ்திபாரம் இயேசு கிறிஸ்து. கடைசியாக எபேசியர் 5வது அதிகாரம். பொதுவாக எபேசியர் 5வது அதிகாரம் கணவன் மனைவிக்கு நிறைய ஆலோசனைகள் அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எபேசியர் 5வது அதிகாரத்தில் இன்றைக்கி கணவன் மனைவி ஆலோசனை நம்ம படிக்கலை, சபையை குறித்து நம்ம படிக்கிறோம். 23வது வசனத்தை படிக்கும்போது,
கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறது.
கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறது போல. போதும், கிறிஸ்து சபைக்கு தலையாக இருக்கிறார். நம்முடைய திருச்சபைக்கு யார் தலைவர்? போதகர், மூப்பர் அல்லது பொருளாளர் அல்லது விசுவாசி இல்லை. யார் தான் தலைவரா? இயேசு கிறிஸ்து. ஏன்னா அவர் தான் சபைக்கு மூளைக்கல், அவர் தான் சபைக்கு அஸ்திபாரம். இயேசு கிறிஸ்து தான் சபைக்கு தலைவர் என்று வேதம் சொல்கிறது. இன்றைக்கி உங்கள் வீட்டுக்கும் என் வீட்டுக்கும் யார் தலைவராக இருக்கிறா? ஒருவேளை நம்ம சொல்லிக்கலாம், உலகத்தில் இது ஒரு வழக்கம், குடும்ப தலைவர் குடும்ப தலைவி அப்படின்னு சொல்கிறது ஒரு வழக்கம். அந்த குடும்ப தலைவருக்கும் குடும்ப தலைவிக்கும் மேலாக ஒரு தலைவர் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். அதுதான் யார்? இயேசு கிறிஸ்து. உங்கள் வீட்டுக்கு இயேசு கிறிஸ்து தலைவராக இருக்கிறாரா? அப்படி இருந்தாருன்னா எந்த பிரிவும் என்ன செய்யாது, உள்ளே இருக்காது. பொதுவாக குடும்பம் அப்படிங்கும்போது முக்கோண வடிவில் இருக்கணுமா, சரியா? ஒரு பக்கம் கீழே கணவர் மனைவி, மேலே பார்த்தீங்கன்னா கிறிஸ்து தலையாக இருக்க வேண்டும், சரியா?
இயேசு கிறிஸ்து சபைக்கு மூளைக்கல்லாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சபைக்கு அஸ்திபாரமாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சபைக்கு தலைவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சபைக்கு தலைவராக இருந்தார் அப்படின்னா தலைவரை விட்டுட்டு வேற யார்ட்டையாவது ஆலோசனை கேட்கணுமா? ஒன்றும் அவசியமே இல்லை. ஏன்னா இயேசு கிறிஸ்து என்ன செய்வார்? நமக்கு நல்ல தலைவராக இருப்பார். எபேசியர் முதலாவது அதிகாரம், எபேசியர் முதலாவது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிங்க. எபேசியர் 1:23.
எல்லாவற்றையும்
எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவருடைய நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றிற்கும் மேலான தலையாக தந்தருளினார். எல்லாவற்றிற்கும். சபையில் நிறைய பிரிவுகள் இருக்கிறது, நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்கலாம். எல்லாத்துக்கும் யார் தான் தலை? கிறிஸ்து தான் தலை என்று வேதம் சொல்கிறது. கொலோசையர் முதலாவது அதிகாரம், கொலோசையர் முதலாவது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிங்க. கொலோசையர் முதலாவது அதிகாரம் 18வது வசனம்.
அவரே சபையாகிய
அவரே சபையாகிய சரீரத்திற்கு தலையானவர்.
சரீரத்துக்கு எல்லாவற்றிலும்
அவரே சபையாகிய சரீரத்திற்கு தலையானவர். தலை யாரு? தலைவர் அப்படின்னா தலை இல்லையா? தலை யாரா சபைக்கு? இயேசு கிறிஸ்து. உங்களுடைய குடும்பத்திற்கும் இயேசு கிறிஸ்து தலையாக இருந்தார் அப்படின்னா உங்களுடைய குடும்பமும் நல்ல ஒரு சந்தோஷமான, நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு குடும்பமாக இருக்கும். பிரிவினைகள் இல்லாத, பிரச்சனைகள் இல்லாத ஒரு சமாதானமான ஒரு குடும்பமாக உங்களுடைய குடும்பம் இருக்க வேண்டுமானால் உங்களுடைய குடும்பத்திற்கு தலைவர் இயேசுவாக இருக்க வேண்டும். அதே போல தேவனுடைய திருச்சபையிலும் ஒற்றுமையாக, சமாதானமாக, ஆசீர்வாதமான ஒரு திருச்சபையாக நாம் இருக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இயேசு கிறிஸ்து தான் தலைவர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. தொடர்ந்து வாசிங்க. எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கும்படி அவரே ஆதியும் மரித்தோரிலிருந்து எழுந்த முதற் பேருமானவர்.
முதலான அவரே மரித்தோர்
அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எல்லாவற்றிலும் முதல்வராய் இருக்கும்படி, எல்லாத்துலேயும் நம்ம என்ன செஞ்சாலும், ஆலயத்தை ரெனோவேட் பண்ணணும்னு நினைக்கிறோமா, ஆலயத்தை ரீபில்டு பண்ணணும்னு நினைக்கிறோமா, ஆலயத்தை புதுசாக கட்டணும்னு நினைக்கிறோமா, அல்லது நம்முடைய திருச்சபையிலிருந்து இந்த பகுதியில் நல்லா ஊழியம் செய்யணும், வருடத்திற்கு 2 முறையாவது கூட்டங்கள் நடத்த வேண்டும், நம்முடைய பள்ளிக்கூடத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும், அட்வந்து சத்தியத்தை இந்த பகுதியில் விதைக்க வேண்டும், முத்தூதின் செய்தியை அறிவிக்க வேண்டும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய வருகை சீக்கிரமாக இருக்கிறது, அதை உலகத்திற்கு பறைசாற்ற வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்திற்கும் தலைவராக இயேசு கிறிஸ்து வைக்கணும்.
அப்படி செய்யும்போது நம்முடைய சபைக்குள்ளாக எந்த பிரிவினையும் இல்லாதபடி நம்ம எல்லாம், அவர் சொல்கிறாரு சீஷரிடத்தில் அவர் சொல்லும்போது யோவான்ல, நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறது போல நீங்களும் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றாக இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைங்களிடத்தில் அந்த ஒருமைப்பாடு காணப்பட வேண்டும். ஆதி அப்போஸ்தலருடைய திருச்சபையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்போஸ்தலர் 2வது அதிகாரத்தில் நிறைய உதாரணத்தை படிக்க முடியும். அவங்க எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல கூடியிருந்தார்கள். சபை ஒவ்வொரு நாளும் என்ன செஞ்சிச்சு? வளர்ந்து பெருகியது. அனுதினமும் கர்த்தர் சபையில் என்ன செஞ்சாரா? ஆட்களை சேர்த்துக்கிட்டே இருந்தார். ஏன் அப்படின்னா அவங்களிடத்துல ஒருமைப்பாடு, எல்லாரும் எல்லாத்தையும் என்ன செஞ்சாங்களாம்? பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். அனுதினமும் அப்பம் விட்டு என்ன செஞ்சாங்க? வீடுகள் தோறும் அப்பம் விட்டு மகிழ்ச்சியாக இருந்தார்கள். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய திருச்சபை அப்படிப்பட்ட ஒரு குட்டி பரலோகமாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆண்டுடைய சமூகத்தில் வந்துட்டு போகும்போது 6 நாளாக வெளியில் பல வேலைகள், பல கவலைகள், பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள் இருந்திருக்கலாம். ஆண்டுடைய சமூகத்தில் வரும்போது நிறைவான ஒரு சந்தோஷத்தோடு, நல்ல வேளை நான் ஆலயத்துக்கு வந்தேன், ஆண்டவர் எனக்கு நல்ல ஒரு செய்தியை கொடுத்தாரு, நல்ல ஆண்டுடைய பாதத்தில் உட்காந்து நல்லா பாடம் முடிஞ்சிச்சு, நல்ல ஜெபம் பண்ண முடிஞ்சிச்சு, ஒரு நல்ல ஒரு நிறைவான ஒரு ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொண்டேன் அப்படிங்கிற ஒரு அனுபவத்தோடு நம்ம எல்லாரும் என்ன செய்ய வேண்டும்? கடந்து செல்ல வேண்டும். பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட நான் பேச மாட்டேன், ஏத்தாப்பில் இருக்கவங்களுக்கு எனக்கும் ஆகாது, அப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? அல்லது முன்னால் இருக்கிற போதகரையோ அல்லது நபரையோ எனக்கு பிடிக்காது, அப்படிப்பட்ட கசப்பான ஒரு காரியம் இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய ஆராதனையும் அவ்வளோவா நல்லா இருக்காது. நம்ம குடும்பமாக இருந்தாலும் சரிதான், வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா வீட்டுக்கு போகிறதுக்கே விருப்பம் இருக்காது, வீட்டில் கலகலப்பாகவே இருக்காது இல்லையா? தேவனுடைய திருச்சபை அப்படி இருக்கக்கூடாது. தேவனுடைய திருச்சபை எல்லாருக்கும் மாதிரியாக என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். தேவனுடைய திருச்சபையில் எந்த பிரிவினைகளும் இல்லாதபடி கிறிஸ்துவும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறது போல நாமும் என்ன செய்ய வேண்டும்? ஒன்றாக இருக்க வேண்டும், கிறிஸ்துவில் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கிருபையை தேவன் நம்முடைய திருச்சபைக்கும் கொடுத்து தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நல்ல